கிறிஸ்தவ கோட்பாடே தகர்ந்துரும். ஏண்டா நீக்கி இருக்கிறாங்கன்னு நம்ம சிந்திச்சு பார்க்கும்போது இதுல உள்ள காரணம் நமக்கு நல்லா தெரியுது. அது மாதிரி மாதிரிக்கு தான் நான் சிலதை காட்டுறேன். அது மாதிரி அவர்கள் தள்ளுபடி செய்த ஆகமத்திலே இன்னொன்று சீராக் ஆகமம். நான் காலையில அதை குறிப்பிட்டிருக்கிறேன். இந்த சீராக் ஆகமத்திலே என்ன இருக்கிறது என்று சொன்னால், மறுமையில் கடவுள் எழுந்து பதினேழு இருபது அவனவன் அவனவனுக்கு அவனவன் செய்ததற்கு தக்கபடி தீர்ப்பிடுவார். யாரும் சுமக்கலாம் முடியாது. அவனவனுக்கு அவனவன் செய்ததற்கு தக்கபடி தீர்ப்பிடுவார். இது மாதிரியாக தெளிவா சொல்லக்கூடிய வசனங்கள் பல நூற்றாண்டுகளாக பைபிள் என்ற பெயரில் இருந்தது. இந்த புரோட்டஸ்டன்ட் பிரிவினர்கள் பின்னால் தோன்றிய பிரிவினர்கள். இந்த புரோட்டஸ்டன்ட் பிரிவினர்கள் தான் அந்த அதுல இருந்த வசனங்களை எல்லாம் தள்ளுபடி செய்து இப்போது முப்பத்தி ஒன்பதாக ஆக்கிவிட்டார்கள். நாற்பத்தி ஆறு அதிகாரங்கள் இருந்ததை இருந்ததை முப்பத்தி ஒன்பதாக ஆக்கிவிட்டார்கள். இந்த இடத்தில் ஒன்றை உங்களுக்கு சொல்கிறேன். இவர்கள் வேதத்திலிருந்து ஒரு ஒன்பது ஆகமத்தை நீக்குகிறார்கள். அதை எதிர்த்து இந்த கத்தோலிக்க திருச்சபையால் மக்களிடத்திலே எடுத்துச் சொல்லி இந்த புரோட்டஸ்டன்டுடைய வளர்ச்சியை தடுக்க முடிந்ததா? முடியவில்லை. புரோட்டஸ்டன்ட்களும் வளர்ந்து வந்தார்கள். சரிக்கு சரியான முறையிலே அவர்களும் வளர்ந்தார்கள். உதாரணத்திற்கு நான் கற்பனையாக சும்மா ஒன்று சொல்கிறேன், அல்லாஹ் காப்பாற்றணும் இப்படி சொல்வதற்காக. Quran இல் இருந்து ஒரு நாலு சூரா நாலு அத்தியாயம் இல்லை என்று நான் சொன்னால், பேச்சுக்கு அல்லாஹ் என்னை காப்பாற்றணும், புரிய வைக்கிறதுக்கு சொல்றேன். இந்த நாளும் Quran ல இல்லைன்னு சொல்லி நான் ஒரு பிரச்சாரத்தை ஆரம்பிச்சு நாடு பூரா இந்த கத்துனேன்னு சொன்னா என் மனைவி அதை முத ஒத்துக்கிற மாட்டேன், என் தாய் ஒத்துக்கிற மாட்டான், என் தகப்ப ஒத்துக்கிற மாட்டாங்க, என் கூட பிறந்த ஒத்துக்கிற மாட்டேன். நான் ஒருத்தன் தான் சொல்லணும். யாரா ஆதரிப்பாங்களாங்க? வேதம்னு சொல்லப்படக்கூடியதுல இருந்து ஒரே ஒரு அத்தியாயம் ஒரே ஒரு வசனம் இது இல்லை அப்படின்னு நான் சொன்னா, அல்லது எனக்கு மேல ஒரு பெரிய அந்தஸ்து பெற்ற பெரிய அல்லாமா உலக அகில உலக ஜமாஅத்துல் உலமா தலைவரே சொன்னாலும் சமுதாயத்துல யாராவது ஒத்துக்குருவாங்களா, பொறுத்துக்குருவாங்களா? பொறுக்க மாட்டாங்க. எப்படி இவங்க பொறுத்து கொண்டாங்க? கத்தோலிக்கர்கள்ட்ட இருந்த பைபிள்ல இருந்து அதுலேயே நூத்து வரைக்கும் சேர்ந்து இருந்த மார்ட்டின் லூதர் இந்த புராட்டஸ்டன்ட் என்ற பிரிவை துவக்கி அவர் இப்படி இதெல்லாம் இல்ல, ஆகமத்தையும் குறைக்கிறாரு, வசனத்தையும் குறைக்கிறாரு. இதை எதிர்த்து கத்தோலிக்கர்களால் பிரச்சாரம் செய்து இவங்க எல்லாம் வழிகேடர்கள், இவங்க நம்பாதீங்க அப்படின்னு சொல்ல முடியல. ஏன் சொல்ல முடியல? சிந்தனைக்குரிய கேள்வி. ஏன் அவர்களால் தங்களுடைய வேதம் குறைக்கப்பட்டதை பார்த்த பிறகும் கூட அதை தடுத்து நிறுத்த முடியவில்லை என்றால், ரெண்டு பேரும் சேர்ந்து இதுக்கு முன்னாடி ரொம்ப குறைச்சி இருக்கிறாங்க. காரணம் இருக்குங்க. அதாவது திருடிட்டான்னு சொன்னா திருடனை போய் காவலுக்கு போட்டா இவனை சொல்ல, நீ நேற்று திருடினியா இல்லையா, பணம் இல்லையா? அப்ப இந்த கத்தோலிக்க திருச்சபையால இந்த புரோட்டஸ்டன்ட ஒண்ணும் செய்ய முடியாம போனது காரணம் என்னன்னு சொன்னா, இந்த கத்தோலிக்க சபையும் அதாவது புரோட்டஸ்டன்களும் உள்ளடங்கிய புரோட்டஸ்டன்ட் தோன்றுவதற்கு முன்னாடி இருந்த ரெண்டு பேருக்கு இருந்த இந்த பொது சபை இதுக்கு முன்னாடி பல ஆகமங்களை மாற்றி இருக்கிறார்கள், இதுக்கு முன்னாடி பல ஆகமங்களை நீக்கி இருக்கிறார்கள். இதை யாரும் மறுக்க முடியாது. இது ஆதாரம் இல்லாம அனுமானத்துல சொல்றேன்னு நினைக்கிறீங்களா? இல்ல, ரெண்டு சாராரும் ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய அந்த முப்பத்தி ஒன்பது ஆகமங்களில் இது குறிப்பிடப்படுகிறது. முன்னுரையில் குறிப்பிடப்படவில்லை, ஒரு மனிதனுடைய கருத்தாக குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் எந்த முப்பத்தி ஒன்பது ஆகமங்களை ஒப்புக்கொண்டிருக்கிறார்களோ அந்த முப்பத்தி ஒன்பது ஆகமங்களிலே இன்னும் பல ஆகமங்கள் பற்றி குறிப்புகள் கூறப்படுகின்றன. அவற்றை காணவில்லை. உதாரணத்திற்கு ஒன்றை சொல்கிறேன். இரண்டாம் நாளாகமம், இது ரெண்டு பேர்த்தையும் இருக்குது. இரண்டாம் நாளாகமம் என்ற ஆகமத்தில் இருபத்தி ஆறாவது அதிகாரம் இருபத்தி இரண்டாவது வசனத்தில் இருக்கிறது. உசியாவின் ஆதியோடந்த நடபடியான மற்ற வர்த்தமானங்களை ஆமோத்சின் குமாரனாகிய ஏசாயா எனும் தீர்க்கதரிசி எழுதினான். இப்படி ஒரு வசனம் இருக்கு. இதுல என்ன குறிப்பிடப்படுதுன்னா, உசியா என்பவருடைய ஆதியோடந்தமான நடவடிக்கைகளை எல்லாம் ஏசாயா என்ற தீர்க்கதரிசி எழுதினான் அப்படி குறிப்பிடுறாங்க. பைபிளை புரட்டி பார்த்தா ஏசாயான்னு ஒரு ஆகமம் இருக்குது. ஏசாயா எழுதியதாக இரண்டாம் நாளாகமம் சொல்லுது. பைபிளை புரட்டி பார்த்தா ஏசாயான்னு ஒரு ஆகமம் இருக்குது. கரெக்ட். அது மாதிரி எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும், இது இரண்டாம் நாளாகமத்துல முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ரெண்டு, எசேக்கியாவின் மற்ற வர்த்தமானங்களும் அவன் செய்த நன்மைகளும் ஆமோஸின் குமாரனாகிய ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகத்திலும் யூதா இஸ்ரவேல் ராஜாக்களின் புஸ்தகத்திலும் எழுதியிருக்கிறது. இப்படி குறிப்பிடுகிறார்கள். பைபிளை புரட்டி பார்த்தோம்னு சொன்னா இஸ்ரேல் ராஜாக்களை பத்தி ஒண்ணுக்கு ரெண்டு ஆகமம் இருக்கு. முதலாம் ராஜாக்கள் ஒரு ஆகமம் இருக்கு, இரண்டாம் ராஜாக்கள் ஒரு ஆகமம் இருக்கு. இப்படி எல்லாம் இருக்குங்க. அது மாதிரி ஞான திருஷ்டிக்காரனாகிய சாமுவேலின் பிரபந்தத்திலும் தீர்க்கதரிசியாகிய நாத்தானின் பிரபந்தத்திலும் ஞான திருஷ்டிக்காரனாகிய காத்தின் பிரபந்தத்திலும் எழுதியிருக்கிறது என்று சில விஷயங்களை குறிப்பிடுகிறார்கள். இது முதலாவது நாளாகமத்தில் இருபத்தி ஒன்பது முப்பதில் காணப்படக்கூடிய வசனம். நல்லா கவனிங்க. இதுல மூணு ஆகமத்தை குறிப்பிடப்படுது. சாமுவேலுடைய ஆகமம், நாத்தான் என்பவனுடைய ஆகமம், ஞான திருஷ்டிக்காரனாகிய காத் என்பவனுடைய ஆகமம். பைபிளை புரட்டி பார்த்தா சாமுவேல் ஆகமம் தான் இருக்குது. இந்த மூணு ஆகமத்துல என்ன இருக்குது? சாமுவேல் ஒண்ணுக்கு ரெண்டாவே இருக்குது. முதலாம் சாமுவேல், இரண்டாம் சாமுவேல், ரெண்டு சாமுவேல் இருக்குது. அப்ப நாத்தான் எழுதிய பிரபந்தம் எங்கே? காத்து என்பவர் எழுதிய பிரபந்தம் எங்கே? அது ரெண்டு பேரும் சேர்ந்து நிற்குது, இடிக்கப்பட்டுச்சு. அது மாதிரி இன்னொரு வசனம், ஆறு எனும் ஸ்தலத்துக்கு பாயும் நீரோடையும் மோவாபின் எல்லையை சார்ந்திருக்கிறது எனும் வசனம் கர்த்தருடைய யுத்த புஸ்தகத்தில் எழுதியிருக்கிறது என்று எண்ணாகமம் இருபத்தி ஒன்னு பதினஞ்சில் குறிப்பிடப்படுகிறது. இந்த எண்ணாகமத்திலே குறிப்பிடப்படக்கூடிய கர்த்தருடைய யுத்த புஸ்தகம் எங்கே? ஏன் அது இன்றைக்கு பைபிளில் காணப்படவில்லை? அப்படி ஒரு புஸ்தகம், கர்த்தருடைய புஸ்தகம் இருந்ததாக இங்கே சொல்லி காட்டப்படுகிறதே, அந்த கர்த்தருடைய யுத்த புஸ்தகம் எங்கே மறைக்கப்பட்டிருக்கிறது? அது மாதிரி யோசுவா என்ற ஆகமத்தில பத்து பதிமூணுல குறிப்பிடப்படுது, இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? இது யாசேரின் புஸ்தகத்தில் எழுதியிருக்கவில்லையா? எங்கே அந்த யாசேரின் புஸ்தகம்? பைபிள்ல நாற்பத்தி ஆறு ஆகமத்துக்காரர்கள்ட்டையும் காணா, முப்பத்தி ஒன்பது ஆகமத்துக்காரர்கள்ட்டையும் காணா. அது மாதிரி சாலமோனுடைய ஆதி அந்தமான மற்ற நடவடிக்கை நடபடிகள் தீர்க்கதரிசியாகிய நாத்தானின் புஸ்தகத்திலும் சியோனியனாகிய அக்கியா எழுதின தீர்க்க தரிசனத்திலும் நேபாத்தின் குமாரனாகிய யெரொபெயாமை குறித்து ஞானதிருஷ்டிக்காரனாகிய இத்தோ எழுதின தரிசனங்களிலும் அல்லவோ எழுதியிருக்கிறது. இரண்டாம் நாளாகமத்தில் எத்தனை குறிப்பிடப்படுதுன்னு பாருங்க. அதாவது நாத்தானுடைய புஸ்தகம், அக்கி அதாவது அக்கியா எழுதின தீர்க்க தரிசனம், அது மாதிரி ஞானதிருஷ்டிக்காரனாகிய இத்தோ எழுதின தீர்க்க தரிசனம், இதெல்லாம் எங்கே? இப்படி எல்லாம் இறைவன் இருந்து வேதம் வந்ததாக ஒரு ஆகமம் இன்னொரு ஆகமத்துக்கு சர்டிபிகேட் கொடுக்குது. அப்படி கொடுக்கும் போது சாமுவேலை பத்தி கூறப்படுது, சாமுவேல் இருக்குது. ராஜாக்களை பத்தி கூறப்படுது, ராஜாக்கள் இருக்குது. அப்படியானால் காட்டுடைய பிரபந்தம் எங்கே? நாத்தானுடைய பிரபந்தம் எங்கே? அக்கியா எழுதின அந்த தீர்க்க தரிசனம் எங்கே? கர்த்தருடைய யுத்த புஸ்தகம் எங்கே? மறைச்சிருக்காங்கன்னு வழங்குதா இல்லையா? அப்ப இறைவனிடமிருந்து வந்த கர்த்தருடைய யுத்த புஸ்தகம் பச்சையா சொல்லப்படுது. அப்ப கர்த்தருக்கே சொந்தமான அந்த யுத்த யுத்த புஸ்தகங்கள் எல்லாம் எங்கே போயிட்டு? இவர்களுடைய கொள்கைக்கு முரணாக இருக்கிறது என்ற காரணத்திற்காக அவற்றை திட்டமிட்டு நீக்கி இருக்கிறார்கள் என்று நான் பகிரங்கமாக இங்கே சொல்லி அறைகூவல் விடுக்கிறேன். இது போக இன்னொரு முக்கியமான விஷயத்தை நீங்கள் பார்க்க வேண்டும். ஈசா, இதெல்லாம் பழைய ஏற்பாட்டில் இல்ல. ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றி முஸ்லிம்களாகிய நாங்கள் நம்புகிறோம். அவர்களுக்கு இறைவன் ஒரு வேதத்தை கொடுத்தான், நாங்கள் நம்புகிறோம். ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்களுக்கு இறைவன் ஒரு வேதத்தை கொடுத்தான். அந்த வேதத்திற்கு நாங்கள் இன்ஜீல் என்று சொல்லுவோம். இன்ஜீல் என்ற வேதத்தை கொடுத்தான் என்று நாங்கள் நம்புகிறோம். அதாவது இறைவன் சில சட்டத்திட்டங்களை அவருக்கு கொடுத்து இதன்படி நீ மக்களை வழிநடத்து என்று சொன்னார். இந்த மாதிரி இன்ஜீல் எங்க Quran ல சொல்லப்படுத ஈசாவுக்கு கொடுத்ததாக அது இருக்குதான்னு பார்த்தா இல்ல. புதிய ஏற்பாடுல என்ன எழுதியிருக்கிறாங்கன்னு கேட்டா, இயேசு கிறிஸ்துவின் நம்முடைய ஆண்டவராகிய புதிய ஏற்பாடு ஆரம்பத்தாங்க.
நம்முடைய கர்த்தரும், கர்த்தர் இல்லைன்றாரு, நான் கர்த்தர்னு இயேசு சொல்லலேன்றாரு, கர்த்தர் சொல்லப்படுது. நம்முடைய கர்த்தரும், இதை வேதம் தான் ஒப்புக்கொள்ளக்கூடாது, நம்முடைய கர்த்தரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் புதிய ஏற்பாடு இப்படி முன்னுரையோடு குறிப்பிடப்படுது. இது இயேசு கிறிஸ்து எழுதினதாக இதுல இருக்குதா? இல்ல. அவனுக்கு இவன் மகன், அவனுக்கு இவன் பேரன், அவர் அங்க போனார், இவர் இங்க போனார், நான் அங்க போனேன், இவர் அங்க போனார்னு இது எழுதினவனுடைய சுயசரிதமும் ஈசா அலைஹிஸ்ஸலாத்தை பற்றிய சில உண்மையான செய்திகளும் பல பொய்யான செய்திகளும் தான் கூறப்படுவதை தவிர இயேசுவுக்கு வந்த போதனைகளை காணா. ஒருவேளை இயேசுவுக்கெல்லாம் போதனை வர கிடையாது அப்படின்னு அவங்க சொல்லலாம். Quran தானே சொல்லுது இஞ்சியில் இருக்கிறதாக அப்படின்னு சொல்ல முடியாது. இயேசுவுக்கு ஒரு வேதம் இருந்ததாக புதிய ஏற்பாடு சொல்கிறது. இயேசுவே ஒரு வேதத்தை வைத்திருந்தார் என்று புதிய ஏற்பாடு சொல்கிறது. அதுதான் நாங்கள் இஞ்சில் என்று நம்புகிறோம். அது சுத்தமாகவே தூக்கப்பட்டு விட்டது. ஈசா அலைஹிஸ்ஸலாம் என்ற இயேசுவுக்கு எதை இறைவன் கொடுத்தானோ அந்த வேதம் இல்லை. அவரை பற்றி